ம்.
டிடிவியும் ஓபிஎஸும் நாங்கள் தாவேகாக்கு போயிடுவோம்னு சொன்னால் BJP என்ன சொல்லும்? அவங்க ரெண்டு பேரும் போகக்கூடாது, அவங்களுக்கு டக்குனு கூப்பிட்டு உட்காந்து பேசி வேலையை முடிங்க, இல்லைன்னா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லும். அது எடப்பாடிக்கும் தெரியும். ரெண்டு பேரும் எதுக்க ஆரம்பிச்சாங்கன்னா தென் மாவட்டங்கள்ல ஒன்றும் இல்லாமல் போயிடும், டெல்டாவில் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அவருக்கு.
ம்.
யாருக்கு? எடப்பாடிக்கு.
ம்.
வேற வழியே இல்லாமல் எடப்பாடி OPS சேர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுவார்.
ம்ஹ்ம்.
இன்னும் மாசம் இருக்குங்க, நீங்க டிசம்பருக்குள்ள என்னென்னமோ நடந்துரும்ல. நாளைக்கே BJP மீண்டும் சமாதானப்படுத்தினால் சமாதானம் ஆயிடுவாருன்ற நான் ஒரு ஸ்டாண்டா இருக்க மாட்டார்.
ம்.
நீங்க விஜய்க்கு இன்னும் பத்து மாசம் எட்டு மாசம் இருக்கு, எட்டு மாசம் வரைக்கும் விஜய் அவரை நம்ப முடியுமான்னு கேட்குறேன்.
ம், ம்.
இன்னைக்கு பேசுறவரு எல்லாம் பேசுவாரு, நாளைக்கு கூப்பிட்டு ஒரு நாள் அமித்ஷா ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு போனீங்கன்னா அடுத்த செகண்ட் மாறிடுவார்.
ம். ம்ஹ்ம்.
யாரு? OPS. நம்பக ஒரு நம்பகமான ஆளா அவரு?
ஓகே.
நம்பகத்தன்மையே சுத்தமா இல்லாத நபர் அவர். அவர் ஒரு காலத்துல அவர் ஏத்துக்க மாட்டாங்க யாரும். ஏன்னா அடுத்த செகண்ட் மாறிடுவார்.
ம்ஹ்ம்.
ஜெய ஜெயலலிதா மரணத்தில் ஒரு சந்தேகம்னு ஒரு பிரச்சனையை கிளப்பினவருங்க அவரு, கூடயே இருந்துட்டு ஸோ இப்படி ஒரு நிறைய பிரச்சனையை கிளப்பினவர்.
ஆமா, ஆமா.
நீ அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ம். ம்.
அதனாலதான் ஒரு BJP எதிர்த்து பேசுறதுங்கிறது ஒரு ஆக்டிங் நான் நினைக்கிறேன்.